Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஜார்க்கண்டில் தான் இருக்கோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகணுன்னாலே வெஸ்ட் பெங்கால் வந்துடும். ஸோ வெஸ்ட் பெங்காலில் பராக்கர் அப்படின்ற ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு கடல் மீன் இருக்கா? எப்போவுமே கடல் மீன் மேலே எனக்கு அப்படி ஒரு க்ரேஸ் இருக்குது. கடல் மீன் அவ்வளோ பிடிக்கும். சரி, அது ஏதாச்சும் கிடைக்குதா அப்படின்ட்டு பார்க்கலான்னு தான் அந்த மார்க்கெட் போகிறோம். வெஸ்ட் பெங்கால் மீன் மார்க்கெட், அங்கேயே வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டுமே இருக்குது. ஸோ இன்றைக்கி சண்டே, என்னென்ன தேவை, என்னென்ன அதெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சண்டேன்றதால காலையில் எழுந்திரிக்கவே லேட் ஆகிடுச்சி. கடல் மீன் கிடைச்சா கடல் மீன் வாங்குகிறோம், அப்படி இல்லைனா ஈஸியாக சமைக்கிற மாதிரி மட்டன் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. மட்டனோட ரேட் என்னென்னு கூட இந்த தடவை தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் போயிட்டுருக்க ஏரியா பாருங்கள், ரொம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். வெளியில் வெளிப்பக்கம் வந்தோன்னா நல்லா பெரிய பெரிய வீடுகள் இருக்கும். மார்க்கெட் ஏரியா இது.
இப்போ நம்ம வந்து எங்கள் ஏரியாவில் இருக்கிற மார்க்கெட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். பட் இதை தாண்டி நம்ம ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட போனோன்னா வெஸ்ட் பெங்கால் வந்துடும். அங்கே வந்து பராக்கர்னு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ எங்கள் ஏரியா மார்க்கெட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸில் எவ்வளோ மூங்கில் வச்சு அப்படியே என்ட்ரன்ஸ் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இது எதுக்காகனா துர்கை பூஜைக்காக தான். அடுத்து துர்கை பூஜை வீடியோலாம் பார்க்க போகிறோம், துர்கை பந்தலெல்லாம் பார்க்க போகிறோம். எங்கள் மார்க்கெட்லேயுமே எல்லாமே கிடைக்கும். பட் ஆனால் பெரிய மார்க்கெட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே அங்கே போய்ட்டு என்னென்ன கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வழியில் பெட்ரோல் போடலாம் அப்படின்ட்டு நிறுத்தியிருக்கோம். இதில் ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். நாங்கள் இப்போ இருக்கிறது ஜார்க்கண்டில். இங்கே ஒரு லிட்டர் பெட்ரோல் எண்பத்தெட்டு ரூபா தொண்ணூறு காசோ என்னவோ. இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க. அப்படி தள்ளி போனோன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து நூற்றி நாலு ரூபாய் ஆகிடுது. அங்கே இருக்கிற டேக்ஸ் சிஸ்டம் வேறு வெஸ்ட் பெங்காலில். ஸோ அதனால் இங்கேயே பெட்ரோல் எல்லாம் போட்டுக்கிட்டு கிளம்பிட்டோம். வானம் வந்து அப்படியே மேகமூட்டமாக இருந்துச்சு. நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா பராக்கர் நதிக்கு மேலே போயிட்டுருக்கோம். நதியை ஒட்டி நிறைய வீடுகள் இருக்குது. நதியுமே ரொம்ப பெருசாக இருக்குது. நான் ஏற்கனவே பஞ்சித் டேம் காட்டியிருப்பேன். அது வந்து தாமோதர் நதி ஓடிட்டுருக்கு. அந்த தாமோதர் நதியும் இந்த பராக்கர் நதியும் ஒன்றா கலக்கிற இடத்த சங்கம்னு சொல்லுவாங்களாம். ஸோ அந்த நதி மேலே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நதியை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வெஸ்ட் பெங்கால் வந்துடும். அதை தாண்டி வந்தோடனே பராக்கர். இங்கே பாருங்கள், அந்த சைக்கிள் ரிக்ஷாலாம் நிறைய இருக்குது. இது வெஸ்ட் பெங்காலில் ரொம்ப ஃபேமஸ். பெரிய மார்க்கெட் ஏரியாங்க இது. இங்கே வந்து ஒன்றுக்கு நூறு, ஒரு பொருள் வாங்கினோன்னா அதுக்கு நூறு ஆப்ஷன் கிடைக்கும். அவ்வளோ பெரிய மார்க்கெட் இது. மீன் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ரொம்ப பெரிய மார்க்கெட்டாக இருக்கும்னு சொன்னாங்களே, மீன் கிடைக்குமா, அதுவும் கடல் மீன் கிடைக்குமா பார்க்கலான்னு வந்தோம். பட் ஒரு கடல் மீன் கூட பெருசாக ஒன்றும் இல்லை. எல்லாமே இந்த வளர்ப்பு மீன்கள், அதாவது கெண்டை மீன்கள், இறாலெல்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப பழசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கடல் மீனும் கிடைக்கலையா, ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. சரி ஓகே,
மீன் வாங்க வேணாம், டைமுமே ஆயிடுச்சு, மட்டன் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நிறைய மீனெல்லாம் வச்சுருந்தாங்க, பெரிய பெரிய மீன் எல்லாமே. நாங்கள் கால் பண்ணி கேட்கும்போதே என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கொஞ்சம் பழசாக இருக்குது மீன், நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லவே நாங்கள் மீன் வாங்குகிற மூடே போயிடுச்சு. சரி, அதனால் அப்படியே காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். பராக்கரில் பெரிய காய்கறி மார்க்கெட் இருக்குது, அங்கே தான் வந்தாச்சு. ஆர்கனில் இந்த வாழைத்தண்டே நான் பார்க்கலங்க. அல்லிப்பூவும் வச்சுருக்காங்க, வாழைத்தண்டும் வச்சுருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் வாழைத்தண்டு அல்லித்தண்டெல்லாம் நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு அடுத்து நமக்கு காய்கறி வாங்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் கடைசியாக இந்த கடையில் தான் வந்து நின்னார், இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. மார்க்கெட் ஏரியா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ளீனாக இருக்காது. பனம்பழம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே பனம்பழத்தில் வந்து போண்டா செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் பனம்பழம் விற்றுட்ருக்கு. நாங்கள் பார்த்த கடையிலே இந்த கடை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, எல்லா காய்கறியுமே இருந்துச்சு. நான் ஒவ்வொரு காய்கறியோட விலையாக கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தக்காளி கேட்டிருந்தோம். தக்காளி வந்து ஒரு கிலோ அறுபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தக்காளி தான் வாங்கிட்டுருக்கோம். எப்போவுமே வந்து சாம்பாருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்கணுன்னு தான் நினைப்பேன். அதனால் ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்தால் சாம்பாருக்கு போட்டுக்கலாம், காரக்குழம்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பெரிய பெரிய கத்திரிக்காயாக கிடைக்கும். எப்பயாச்சும் ஒரு சில டைமில் தான் சின்ன சின்ன கத்திரிக்காய் கிடைக்கும். ஹஸ்பண்ட் வந்து இந்த குட்டி குட்டி கத்திரிக்காய் எடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம ஊரில் இதை வழுதலங்கான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒன்று கொடுத்துருந்தேன். அடுத்தது கேரட் கொஞ்சம் வாங்கியிருந்தோம், அரை கிலோ கேரட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய்னா இவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா டைமும், அதாவது சீசனே கிடையாது, எல்லா டைமும் இங்கே வெஸ்ட் பெங்காலில் வெள்ளரிக்காய் கிடைக்கும். ஸோ அது இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது காராமணிக்காய், அதையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் காராமணிக்காயும் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா க லப்பர் பேண்ட் போட்டு கட்டு போட்டு வச்சுருக்காங்க. முருங்கைக்காய் கேட்டோம். முருங்கைக்காய் வந்து நூறு கிராம் வந்து முப்பது ரூபா அப்படின்னு பார்த்தா ஒரு கிலோ முந்நூறுரூபா வருது. நம்ம ஊரில் என்ன ரேட்டு முருங்கைக்காய் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து சொரக்காய் எடுக்கலாம். நாட்டு சொரக்காய் கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அது ஒன்று எடுத்திருந்தோம். நீட்டான ஹைப்ரிட் சொரக்காயும் இருந்துச்சு, பட்டு இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிக்கிட்டோம். அடுத்தது ஹஸ்பண்ட் வந்து இந்த காராமணி வேணுமா அப்படின்னு கேட்டார். வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய காய் வாங்கியிருக்கோம். காராமணி வந்து உடனே செஞ்சாதான், இல்லைன்னா முத்தி போயிடும். அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் அவரைக்காய் இருந்துச்சு. இங்கே அவரைக்காய் எஸ்சிஎம்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டால் கால் கிலோ ஐம்பது ரூபான்னாரு. அப்போ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வாங்கியிருந்தோம். கால் கிலோ கருணக்கிழங்கு கால் கிலோ கருணக்கிழங்கு வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தார். ஸோ அது வாங்கியிருந்தோம். அப்புறம் யாரோ ஒருத்தவங்க முள்ளங்கி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். முள்ளங்கி கீரையோட இவங்க வந்து நம்ம வந்து முள்ளங்கி கீரையை தனியாக செய்வோம், முள்ளங்கியை சாம்பார் செய்வோம், இல்லை பொரியல் பண்ணுவோம். பட் இவங்க முள்ளங்கி கீரையும் முள்ளங்கியும் ஒன்றா கட் பண்ணி போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அது இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
பெங்காலிக்கார் ஒருத்தர் ஒரு பெரிய கிழங்கு வாங்கிட்டு இருந்தார். என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது சேப்பங்கிழங்குலேயே கொஞ்சம் பெரிய வகை, அது மாதிரியான ஒரு வகை தான் இது. இதை பண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் எதுவும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒருத்தவங்க வந்து புதினா வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். புதினாவை எடை போட்டு தான் தருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஒரு இருபது ரூபாய்க்கு எடை போட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்லலாம் ஒரு கட்டு பத்து ரூபா அப்படின்ட்டு பெரிய பெரிய கட்டாக கொடுப்பாங்க. அடுத்து வாழைத்தண்டுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஜார்க்கண்டில் வாழைத்தண்டுலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாமே இங்கே கிடைக்கிது. பட் ஜார்க்கண்டில் எதுவுமே கிடைக்கல. எல்லா காய்கறியுமே வாங்கியாச்சு. மொத்தமாக பையில் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் போட்டுட்ருக்காரு பாருங்கள். எல்லா கடைகள்லையுமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்துருச்சு. நாங்களுமே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த மார்க்கெட்டே ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. நிறைய வெரைட்டி இருந்துச்சு. நிறைய வந்து இந்த சிகப்பு கலரில் கீரை இருக்கும் இல்லையா, இங்கே வந்து லால் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே வந்து பப்பாளி காயை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம மட்டன் கடைக்கு தான் போக போகிறோம். மட்டன் ரேட் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் அரை கிலோ ஆட்டுக்கறி கேட்டிருந்தோம். ஐநூறுரூபாய்க்காக போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். எழுநூறு கிராம் இருந்துச்சு. எழுநூறு கிராம் ஐநூறுரூபா. அப்போ ஒரு கிலோ வந்து உங்களுக்கு எழுநூறுபா கிட்டத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். துர்கா பூஜைக்கு நிறைய சிலைகள் ரெடி ஆகிட்டுருக்கு.
இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து வெஸ்ட் பெங்கால். ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல் பண்ணோன்னா ஜார்க்கண்ட் வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.